சும்மா ஒரு நாடகம் தான். பிஜேபி எதிர்க்கணும். எதுல எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா? இல்ல மதவாதத்திலையா? எதுல எதிர்க்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காத ஆர்எஸ்எஸ் பேரணி திமுக ஆட்சியில தடையின்றி நடக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள், மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு, ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராம தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சு வைக்கிற இந்த அரசு ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த, பொதுக்கூட்டம் நடத்த, திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள், ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போதே கேரளா, அதுக்கு ஏன் எதிராக போராட வரல?